Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நம்ம கொடுக்கிற வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு வசனங்கள். Matthew Gospel chapter fourteen verses thirty five and thirty six. அவ்விடத்து மனுஷர் அவரை இன்னார் என்று அறிந்து சுற்றுப்புறமெங்கும் செய்தி அனுப்பி பிணியாளிகள் எல்லாரையும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாகிலும் அவர்கள் தொடும்படி உத்தரவாக வேண்டுமென்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். தொட்ட யாவரும் சொஸ்தமானார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, இயேசுவை இன்னார் என்று அறிந்து கொள்ளுங்கள், அதற்கு தகுந்தாற்போல் அவரும் தம்மை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். இயேசுவை இன்னார் என்று அறிந்து கொள்ளுங்கள், அதற்கு தகுந்தாற்போல் அவரும் தம்மை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். இந்த சத்தியம் ஒரு முக்கியமான சத்தியம். இந்த காலை வேளையில ஆண்டவர் இந்த ரேமாவை உங்களுக்கு தர்றார். இயேசு என்பவர் எல்லாராலும் விரும்பப்படுபவர். இயேசு என்பவர் நல்லவர். இயேசு என்பவர் உண்மையுள்ளவர். இயேசு என்கிறதான தேவன் நம்முடைய தெய்வம். உலகம் முழுதும் இருக்கிற யாரை கேட்டாலும், எந்த மதத்தினரை கேட்டாலும், ஈவன் நாத்திகரை கேட்டால் கூட இயேசுவை குறித்து சொல்லும்போது அவர்கள் சொல்லுவார்கள், அவர் நல்லவர், அவர் நல்ல தேவன். ஆம் பிரியமானவர்களே, இயேசுவை எல்லாருக்கும் பிடிக்கும், இயேசு எல்லாருக்கும் வேண்டும். ஆனால் இயேசுவை நாம் எப்படி அறிகிறோம்? How do we know Jesus? இந்த காலை வேளையில் அதான் நமக்கு கர்த்தர் ரேமாவை தர்றார். இந்த பகுதியில் வாசிக்கிறோம், அங்கே சுற்றி இருந்த ஜனங்க எல்லாரும் இயேசுவை இன்னார் என்று அறிந்து அவங்க ஓடி போய் என்ன பண்ணாங்க? எல்லா பிணியாளிகளையும் வியாதியஸ்தர்களையும் பலவீனர்களையும் கொண்டு வந்து இயேசுவின் பாதத்தில் வைத்தாங்க. அப்போ அவங்க இயேசுவை எப்படி பார்த்தாங்கன்னா, அவர் டாக்டர், இயேசு சுகமளிப்பவர், இயேசு என் உடல் தேவைக்கு வேண்டும், இந்த உலக வாழ்க்கையில் நான் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இயேசு வேண்டும். ஆம், இயேசு வேண்டும் தான், அதற்கு இயேசு வேண்டும். ஆனால் அவர்கள் இயேசுவை அதற்கு மாத்திரம்தான் அறிந்தார்கள். இப்போ இந்த காலைவேளையில கூட நீங்க இந்த மன்னாவை கேட்குறவங்க இயேசுவை யார் என்று அறிய விரும்புகிறீர்கள்?
இது ஒரு கண்ணாடி போல தான். இப்போ கண்ணாடி இருக்குது, அந்த கண்ணாடியில் நான் பார்த்தா என் உருவம் தெரியும். அதே கண்ணாடியில் நீங்கள் பார்த்தா உங்கள் உருவம் தெரியும். யார் யார் அந்த கண்ணாடியில் பார்க்குறாங்களோ அவங்க அவங்களுக்கு அந்த உருவம் தெரியும். அதே போல தான் இயேசு. இயேசு என்கிறவர் யார்? அவரை நம்ம இன்னார்னு அறியணும். எப்படி அறியணும்னு நம்ம தான் யோசிக்கணும். இயேசு பொதுவானவர். இயேசு தம்மை உடனடியாக யாருக்கும் வெளிப்படுத்த மாட்டார். அவர்கள் தம்மை அறிந்து கொள்ளும் அளவுக்கு தம்மை அவர்களுக்கு வெளிப்படுத்துவார். ஏனென்றால் அவர் ஜோதிகளின் தேவன், அவர் பெரிய தேவன், அவர் யாருக்குள்ளும் அடக்க முடியாது. அவர் ஒரு ஒரு ரகசியம். இயேசு ஒரு ரகசியம். அவரை நம்ம ஒவ்வொரு நாளும் அறியறதுக்காக தான் கிட்ட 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 வந்து அவர் அறிந்து கொள்கிறோம். இந்த ஜனங்கள் பரிகாரின்னு அறிந்து கொண்டாங்க. அவர் பரிகாரியா இருந்தார். போட்டில் போகிறாங்க. அப்போ காற்றையும் கடலையும் இயேசு அதட்டுகிறார், இறையாதே, அமைதலாயிரு. அப்போ அந்த சீஷர்கள் கூட்டம் ஒன்று அறிந்து கொள்கிறாங்க, இயேசு யார்? இவர் காற்றையும் கடலையும் ஒரு சின்ன குழந்தையை அதட்டுறது போல அவர் அதட்டுவார். அர்த்தம் என்ன? சூழ்நிலையிலே நமக்கு உதவி செய்கிறவர். இப்படி சிலர் பேர் இருப்பாங்க. ஒரு ஒரு கொடூரமான சூழ்நிலையில, பயங்கரமான சூழ்நிலையில இயேசு எனக்கு உதவி செய்வார். இது சிலருடைய அறிதல் இல்லது புரிதல். இன்னொரு கூட்டம் இருந்தாங்க. அவங்க இயேசுவை எப்படி சொன்னாங்கன்னா, இவர் எரேமியா, இவர் வந்து எலியா அப்படின்னு இயேசுவை ஒரு தீர்க்கதரிசின்ற அளவுல பார்த்து அதோட அடக்கிட்டாங்க. அதுக்கு மேல அவங்களால பார்வை இல்லை. ஆனால் ஒரு மனிதன் வருகிறார். அவரை மத்தியான வேளையிலே கிறிஸ்து சந்திக்கிறார். அவர்தான் சவுலாய் இருந்து பவுலாய் மாறின ஒரு பெரிய அப்போஸ்தலன். அவர் சொல்லுகிறார், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், அவர் அதை அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார். அவர் மற்றவங்களை போல டாக்டரா மாத்திரம், சூழ்நிலையில உதவி செய்கிறவரா மாத்திரம், நம்ம எதிர்காலத்தை சொல்ற தீர்க்கதரிசியா மாத்திரம் பார்க்கல. அவரை முழுசும் பார்த்துட்டார், முழுசும் அறிஞ்சிட்டார். அவர் மேல தன்னுடைய விசுவாசத்தை வைத்தார். அவருடைய ஓட்டத்துக்கு தேவையானது எல்லாவற்றையும் இயேசு மேல வைத்தார். அது மாத்திரமல்ல, இந்த பூலோக ஓட்டத்தை முடித்து மறு உலகத்துக்கானவரும் இயேசு தான், அதுவும் இயேசு மாத்திரம்தான் சொல்லி தன்னுடைய விசுவாசத்தை முழுவதுமாய் வைத்த பவுலை அந்த இயேசு கைவிடலை, அவரை விட்டு விலகலை. அவரோட கூட இருந்து அவர் ஓட்டத்தை சந்தோஷமாகவும் ஜெயமாகவும் ஓடி முடிக்க உதவி செய்தார். நீங்கள் இந்த காலைவெளியில இயேசுவை எப்படி அறிகிறீர்கள்? இன்னார் என்று எப்படி அறிகிறீர்கள்? அந்த வெளிச்சத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலைவேளையிலும் நீர் இன்னார் என்று நாங்கள் அறிந்து கொள்ள எங்களுக்கு கொடுத்த நல்ல பாக்கியத்துக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, உம்மை அறிகிற அறிவிலே வளரத்தக்கதாக, இன்னும் நெருங்கி நெருங்கி வந்து தூரமா நின்னுட்டு ஒரு பரிகாரியாகவோ இல்லாவிட்டால் ஆண்டவரே ஒரு தீர்க்கதரிசியாகவோ இல்லாவிட்டால் ஒரு சூழ்நிலைக்கு உதவுகிற ஒரு இயேசுவாகவோ உம்மை பார்க்காமல் உம்முடைய பிள்ளைகள் உம்மிடத்துல பழகி நெருங்கி வந்து பவுல் அப்போஸ்தலன் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் என்று சொன்ன அந்த வாக்கியத்தின் தன்மையை அறிந்து கொண்டு இன்னும் க்ளோஸா நெருங்கி வந்து உம்மோடு கூட சேர்ந்து இந்த ஓட்டத்தை ஓட அவர்களுக்கு பலன் தார். எல்லாவற்றுக்காகவும் கிறிஸ்து, என் ஆத்துமாவுக்கு கிறிஸ்து, என் சரீரத்துக்கு கிறிஸ்து, என் ஆவிக்கு கிறிஸ்து, என்னுடைய சகலவற்றிற்கும் கிறிஸ்து, மறுமைக்கும் கிறிஸ்து, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு கிறிஸ்து, எல்லாவற்றிலும் கிறிஸ்து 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 என்று சொல்லி உம்மை நெருங்கி நெருங்கி வர உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த காலை வேளையில் உதவி செய்வீராக. நீர் கொடுத்த இந்த நல்ல ரேமாவுக்காய் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அனுபவத்தை நீர் ஒவ்வொருவருக்கும் தரப்போகிற நன்மைக்காய் கோடி கோடி ஸ்தோத்திரங்கள். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே இந்த அனுபவத்தை உங்களுக்கு தருவாராக. ஆமென்.